நிறுத்து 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 நிறுத்து. வெளியேறு வெளியேறு. வடக்கு கிழக்கு அபகரிக்காதே அபகரிக்காதே.
சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்திய போராட்டமானது தற்போது தமிழர் தாயகத்தில் ஆரம்பமாகியுள்ளது. நாளைய தினம் பௌர்ணமி தின வழிபாடுகள் ஆரம்பமாக உள்ள நிலையில் இன்றும் நாளையும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
அபகரிக்காதே அபகரிக்காதே. நிறுத்து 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 நிறுத்து.
இதேவேளை குறித்த மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு யாழ்ப்பாணம் முஸ்லிம் மக்களும் தமது ஆதரவை வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். குறித்த விகாரையானது பொதுமக்களது காணிகளை அபகரித்து அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை அகற்றுமாறு கோரி தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக பௌத்தமயமாக்கல் இடம்பெற்று வருவதாக தமிழர் தரப்பு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வரும் நிலையில் மக்களின் நிலங்களை ஆக்கிரமித்து பௌத்த விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு இலங்கை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 4 மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. மேலும் இப்போராட்டம் நாளை பௌர்ணமி தினமாகிய புதன்கிழமை மாலை 6 மணி வரை தொடரும் என தெரிவிக்கப்படுகிறது.